Hi friends, welcome to Golden House in Tamil. இப்போ நம்ம வந்து மாமரத்து மேலே இருக்கிற இந்த கொடி ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கேன். இது பேஷன் ஃப்ரூட்டு, அதுதான் படர்ந்து கிடக்கு பாருங்கள். இதில் ரெண்டு இருந்துச்சுங்கன்னக்குள்ளே அது ஒன்று விழுந்துருச்சு. தன்னால் பழுத்து விழுந்தால் மட்டும்தான் நாங்கள் எடுக்கிறது. அதுதான் நல்ல சுவையாகவும் இருக்கும். மரத்தில் இருக்கிறது அப்படி நிறையா அந்த பக்கம்லாம் கிடக்கு. கொடி தோடை பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்ல சுவையாக இருக்கும், சத்துக்கள் ஏராளம் இருக்குங்க. இது இதை வந்து ரெண்டு வகையாக இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறோம். எத்தனை பேர் எப்படி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாகவே கட் பண்ணணும். தோல் கொஞ்சம் கட்டியாக இருக்கும், அதனால் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சின்ன பசங்கள்ட்டெல்லாம் கொடுக்க வேண்டாம். நல்லா ஷார்ப்பாக இருக்கிற கத்தியாக இருந்தால் வேகமாகவே கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா சுகரோ எது வேணாலும் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இந்த பக்கம் போகும்போது, கேட் பக்கமாக போகும்போது அது கீழே விழுந்து கிடக்கிற சின்ன பசங்கள்லாம் பார்த்துட்டு கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து கொடுக்கும்போது கட் பண்ணி அதில் கொஞ்சம் சுகரும் போட்டு கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட்டுக்கிட்டே போவாங்க. அது ஒரு நல்ல ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கும். சின்ன வயசில் எல்லாருமே இப்படி சாப்பிட்ருப்பீங்க. எத்தனை பேர் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்க, இந்த மாதிரி எத்தனை பேர் பார்த்தது கூட இல்லை அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நல்லா கிளறிட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா புளிப்பாகவும் அதே மாதிரி நல்லா இனிப்பாகவும் இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அந்த விதைகளை கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சு சுகருக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பாக்கி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஜூஸ் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இதை நீங்கள் வந்து நல்லா அடிச்சுட்டு நீங்கள் வடிகட்டியும் குடிக்கலாம். ஆனால் அப்படி குடிக்கிறத விட இப்போ நான் செஞ்சு காட்டுற மாதிரி குடிக்கும்போது தான் ஆரோக்கியம் நிறையாவே கிடைக்கும். இதை அப்படியே ஸ்பூனால் லேசாக அது மாதிரி சுரண்டி விட்டிங்கன்னா அழகாக வந்துடும். இதில் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா சுகரோ, நாட்டு சர்க்கரை முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சுகர் தான் சேர்க்குறேன். அதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஸ்பூனால் கலக்கி விடுங்க. நல்லா அந்த சுகர்லாம் கரையணும் இல்லையா, அதுக்காக தான். அப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு புளிப்பு போதும் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். இல்லை இனிப்பு தேவைன்னாலும் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். ஒவ்வொரு இதில் வந்து விதைகள் அந்த சதைப்பற்று அதிகமாக இருக்கும்போது அளவுகள் கரெக்டாக நமக்கு சொல்ல முடியாது இல்லையா, அதனால் நம்ம செக் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம லெமன் ஜூஸ்லாம் போடுற மாதிரி தண்ணியும் இனிப்பு எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்துக்க வேண்டியதான். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது நம்ம கசகசா நன்னாரி விதைகள்லாம் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நல்லா குடிக்கிறதுக்கு, அதை கடித்து விதைகளை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம சத்துக்களும் நிறையாவே கிடைக்கும். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் வந்து எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. சாதாரண ஒரு பழம்னு நினச்சிடாதீங்க, சுவையும் நல்லா சூப்பராக இருக்கும். இது மாதிரி யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.